எல்லா கிராமங்கள்லையும் இந்த முனி இருக்கும், ஒண்டி முனி இருக்கும். கிராமத்தினுடைய நம்பிக்கை என்னென்னா, அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. 12 o'clock டே டைமில் கூட அங்கே போகக்கூடாது, அது ஏதாவது பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக போக மாட்டாங்க. ஈவினிங் 6 மணிக்கு மேலே அந்த கோவிலுக்கு நேரம் யாரும் போக மாட்டாங்க. அந்த கிராமத்தினோட ஐடென்டிஃபை தான் அந்த ஒண்டி முனி.
ஆடு வந்து பலி கொடுக்கறது தானே சார் இதோட கான்செப்டே. ஆக்சுவலா ஆடு பலி கொடுக்கறது வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்கள் வந்து ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் உங்கள் பிரச்சனை கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் நல்லவங்களாங்கிறத பிரச்சனை. அப்போ என்னென்னா, நமக்கு வெட்டப்பட வேண்டியது என்னென்னா அது ஆடு கிடையாது.
ட்ரெய்லர் பார்த்துட்டோ இல்லை படம் பார்த்துட்டோ உங்ககிட்ட வந்துட்டு இந்த படம் வந்து இந்த சாயல்ல இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது சொன்னாங்களா?
நிறைய பேர் என்னென்னா கெடாயின் கருணை மனு மாதிரி இருக்கும் அந்த ஆடு ரிலேட்டடாக இருக்கிறதுனால சில பேர் அது சொன்னாங்க. பட் படம் பார்த்தாங்க தெரியும்.
கர்ணன்ல வந்துட்டு மாரி செல்வராஜ் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. என்னன்னா வந்துட்டு அந்த தனுஷ் வந்து மேலே போய் நிற்கும் போது அந்த கழுதை வந்துட்டு அதுவாகவே வந்து நிற்கும் அப்படின்ற மாதிரி, அந்த ஃப்ரேம் வந்து நாங்கள் வந்துட்டு இது பண்ணவே இல்லை, அதுவா இயற்கையா அமைஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம படத்துல ஏதாவது நடந்திருக்கா?
ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு இடத்துல நான் ஒரு ஷார்ட் எடுத்து போட்டு ஆட்டை விட்டுட்டு நாங்கள் வந்து மானிட்டர் பாட்டுருக்கோம். அது திரும்பி வந்து எட்டி பார்க்குது மானிட்டர். அது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட OndimuniyumNallaPadanum team தான் இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக வந்து ட்ரைலர்லாம் பார்த்துருப்போம். ரொம்பவே ஒரு ரூட்டடான கான்செப்ட், ஒரு சோசியல் மெசேஜ் வந்து சொல்லக்கூடிய கான்செப்டாக இந்த படம் இருக்கும். ஸோ இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு பேசலாம் நம்ம டீம் கூட. ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கிறோம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன்.
ஓகே.
ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் பேசலாம் சார். ஃபர்ஸ்ட் டைட்டில் தான் OndimuniyumNallaPadanum. எல்லாருமே வந்துட்டு இந்த ரொம்பவே யூனிக்கான ஒரு டைட்டில். ஆனால் எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப கடினமாக இருக்கே சொல்றதுக்கு, இந்த டைட்டில் எதுக்காக சூஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அதே கேள்வி தான் எனக்கும் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு காரணம்?
அல்ல, அது எல்லாரும் நானும் புரிஞ்சு எனக்கும் புரியுது. அது ரொம்ப, ஏன்னா அங்கே கொங்கு வட்டாரத்துலலாம் ஈஸியாக வந்து ப்ரொனன்சியேஷன் வந்துடும்.
ம்.
பட் இங்கே அதர் மற்ற மாவட்டங்களில் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்னன்னா, நான் கொஞ்சம் எளிமையாக தான் வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் அது எனக்கு அந்த கதைக்கு ரிலேட்டடாக இதை விட ஒரு பெட்டரான டைட்டிலாக எனக்கு அது தோணலை. ஏன்னா நம்ம ஒரு கதையை அங்கே ரூட்டடான ஒரு நம்ம வாழ்வியலை சொல்கிற போதுன்னா ஏதோ ஒரு கேரக்டரை நம்ம மையப்படுத்தி அங்கே வாழ்ந்த மனிதர்களை பற்றி தான் நம்ம வந்து அவங்கள வச்சு தான் நம்ம அந்த கதை அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அப்படிங்கிறதுனா அந்த நல்ல பாடனுங்கிற கேரக்டர் வந்து அவரை ஃபஸ்ட்டு உள்வாங்கி அந்த கதையை எழுதி அவரை வச்சு நம்ம வந்து ஷூட் பண்ணுற வரைக்கும் என்னென்னா அந்த அந்த கேரக்டரு அந்த நல்ல பாடனுங்கிற அந்த பேர் வந்து ரொம்ப உள்வாங்கிறதுனால எனக்கு வந்து இது ரொம்ப அதை விட்டு வெளியில் வர முடியாத இதுதான் எனக்கு தோணுச்சு.
ம்.
இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் அது நல்ல பாடல்னு பேர் வச்சேன்.
ஓகே.
பட் அது என்னென்ன நல்ல பாடல்னா அங்கே இருக்கிறது வந்து பட்டப்பெயர் தான் அது. இப்போ இது நல்ல பாடலுங்கிற மாதிரி இன்னொருத்தரை வந்து ஆனை பாட்டான்னு கூப்பிடுவாங்க.
ம். ஓ.
ஆனை பாட்டான்னு ஏன் கூப்பிடுவாங்கன்னா, ஆனை அளவுக்கு ஒருத்தனே பாடு போடுவான். ஏன்னா பயங்கரமான பெரிய சுமையை கூட வந்து ஒரு மூட்டை அரிசியை வந்து ஒரே கையில் தூக்கிட்டு வருவார் அவர்.
அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவர். அந்த அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பட்டப்பேர் இருக்கு, ஆனப்பாட்டான்னு கூப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த நல்ல பாடன் அப்படிங்கிறது என்னன்னா, அங்கே வயல்வெளியில நல்லா பாடுபடுவான் அப்படிங்கிறதுக்காக தான் அதை நல்ல பாடன் அப்படின்னு சொல்லி மருவி அதை பட்டப்பெயர் அங்கே.
ஓ! நாங்க மேபி வந்துட்டு நாங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த பேர் வந்து ரொம்ப கனெக்ட் ஆகி எங்களுக்கு கண்டிப்பா.
கண்டிப்பாக ரீச் ஆகும் எல்லாத்துக்குமே. அது படம் பார்த்தா கண்டிப்பாக அது வந்து எல்லாத்துக்குமே அது ரிலேட்டட் ஆகும் கண்டிப்பாக.
ஸோ பேசிக்காக அந்த மாதிரி ரூட்டட் கான்செப்ட் அப்படின்றாலே ஒரு சோஷியல் மெசேஜ் வந்து நம்ம சொல்லக்கூடுன்னா அதை மக்களை வந்துட்டு உட்கார வச்சு பார்க்கறதுக்கு ஒரு எலமெண்ட்டை நம்ம வந்து யூஸ் பண்ணணும் கண்டிப்பா.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி நம்ம படத்துல என்ன சார்?
இல்லை, நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் படம் பார்க்குற போது என்னென்னா, அது அந்த கேரக்டரோட கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிலேட்டட் பண்ணிக்க முடியும். இப்போ சிட்டிலே நம்ம சிட்டிலேயே வாழ்ந்து பண்ணவங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஒரு ரூரலாக அங்கே வந்து அந்த வாழ்வியலை சொல்கிற போது அந்த கிராமத்தினுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கிறாங்க மனிதர்கள், எந்த அளவுக்கெல்லாம் அவங்களுடைய ஏமாந்து வந்திருக்காங்க அவங்கள அப்படின்னு வந்து பார்க்கும்போது அது அவங்களுக்கே கண்டிப்பாக வந்து இப்படியெல்லாம் இருக்கிறாங்களா, இப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ரிலேட்டட் ஆகும்.
ம். ம். மேம் நீங்க சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரிப்ட்குள்ள எப்படி வந்தீங்க? ஆக்சுவலா நீங்க வந்துட்டு ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர், எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
நோ, நான் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரிப்ட்குள்ள வரும்போது நான் இன்ஃப்ளூயன்சரே கிடையாது. நம்ம அரௌண்ட் 2022ல பண்ணியிருப்போமா சார் இந்த
ஓகே.
ஆமாம், 23.
மூவி?
ஆமாம்.
23ல பண்ணோம். அப்போ நான் இன்ஃப்ளூயன்சர் கிடையாது.
ஓகே.
ஆடிஷன் பண்ணி தமிழ்ன்ற ஒருத்தவங்க இன்ட்ரோ கொடுத்தாங்க. ஆடிஷன் பண்ணி ரிஹர்சல் கொடுத்து நான் அப்படிதான் இந்த ப்ராஜெக்ட்குள்ள வந்தேனே தவிர இன்ஃப்ளூயன்சராக இருந்து நான் வரல.
ஓகே. ஆமா, அந்த இடத்துல வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிட்டீங்க.
கிளாரிஃபை பண்ணும். கரெக்ட்.
Okay ma'am.
ம்.
ஸோ வந்து இந்த ஸ்கிரிப்ட் கேட்டோன்னே உங்களுக்கு வந்துட்டு இது வந்து ரொம்ப வந்துட்டு ஒரு கிராமத்துல எடுக்க போற படம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருந்திருக்கும். நம்ம மேக்கப் போடாம காமிப்பாங்க, டேனா காமிப்பாங்க, நம்மளோட முதல் படமே இப்படி இருக்கும் அப்படின்ற டவுட்ஸ் வந்து நிறைய யோசிச்சிருப்பீங்கல்ல, அது இருந்ததா?
இல்லை, எனக்கு இவங்க ரெஃபரன்ஸ் சொன்னது வந்து நம்ம அது என்ன படம் சார், கண்கள் இரண்டால் கண்கள் இரண்டால், அந்த ஹீரோயின் சுப்பிரமணியபுரம்,
அந்த சுப்பிரமணியபுரம்.
ஆ.
அதுதான் ரெஃபரன்ஸ் சொன்னாங்க. அப்படிதான் இருக்குமா. ஸோ அப்போ எங்களுக்கு வந்து வித்தவுட் மேக்கப்ல தான் நீங்க வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
Okay.
So yeah it's okay, பரவாயில்ல. அந்த மாதிரி ஒரு ரூரல் ஏரியாவில் எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கு நம்ம ஹெவியாக மேக்கப் போட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு அங்கே ஆர்டிஃபிஷியலாக நின்னா அது அப்படிதானே இருக்கும். அப்போ அவங்க ஸ்கிரிப்டுக்கு எப்படி வேணுமோ நம்ம அப்படி போனால் போதும்.
ஆமா. ஓகே.
அப்படிதான், கதை தான் முக்கியம்.
கதை தான் முக்கியம்.
ஆமாம்.
சார் நீங்க சொல்லுங்க சார், இந்த கதைக்குள்ள எப்படி வந்தீங்க சார்? எப்போ வந்து உங்களை அப்ரோச் பண்ணாங்க?
சார் வந்து என்ன விகடன் ஒருத்தர் சார் மூலியமா, இப்போ அவர் மூலியமா சார் பழக்கமானார்.
ஓகே.
ஸ்கிரிப்ட் சார் அந்த கதையை எனக்கு சொன்னோடனே அந்த படத்தில் கண்டிப்பாக அந்த கேரக்டர் பண்ணிடணுன்னு.
ம்.
ஏன்னா அதுக்கு அந்த கேரக்டருக்காக வேற ஒருத்தர் அவர் சூஸ் பண்ணிட்டு இருந்தார்.
சரி.
ஆனால் எனக்கு அந்த கேரக்டர் கண்டிப்பாக கொடுங்க சார்னு சொல்லி அந்த கேரக்டர் நம்ம கேட்டு அந்த படத்தை வாங்கினோம். ஏன்னா அது உதிரி பூக்களில் விஜயன் சார் கேரக்டர் மாதிரி ஒரு கேரக்டர், ரொம்ப வந்து ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு கேரக்டர்.
ம். ம்.
ஆனால் ரொம்ப இதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அந்த கேரக்டர் இருக்கும். ஆனால் அந்த கேரக்டர் செய்கிற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு கேரக்டர்.
பயங்கரமா.
இந்த பண்ணாடி ஒரு கேரக்டர் நான் பண்ணியிருக்கிறேன்.
ஆ.
இது படம் பார்த்தவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. படமும் ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது.
ஓகே.
டைரக்டர் சாருக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஸோ உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி என்னன்னா வந்துட்டு பொதுவாகவே வில்லன் அப்படின்னா ஒரு கமர்ஷியல் படத்துல நம்ம நடிக்கிறோம்னா அது பெருசா நம்மளுக்கு தெரிஞ்சுக்காது.
ம். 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 ம்.
இந்த மாதிரி ஒரு படத்துல நடிக்கும் போது நம்மளுக்கே வந்துட்டு பர்சனலா ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்ற மாதிரி அந்த ரோல் ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு இருந்திருக்கா?
ம். கண்டிப்பாக சொன்னார். ஏன்னா நான் அவர் அந்த கேரக்டர் சொல்லும் போது நான் வந்து பெரிய சரத்குமார் நம்ம நெப்போலியன் சார் மாதிரி கேரக்டர் இருக்கும், சரண் பாண்டியன் மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு பண்ணையாருன்னா அப்படியே ஒரு இது இருப்பாங்க அப்படின்னு நினச்சா நான் போனேன்.
ஆ.
அப்படிலாம் இல்லை, பண்ண வேண்டாங்க, எங்கள் ஊரில் வந்து ரொம்ப ரொம்ப காமனாக ரொம்ப அமைதியாக தான் இருப்பார், அந்த கேரக்டர் நீங்கள் அப்படி பண்ணால் போதுனாரு. அதையும் மீறி கொஞ்சம் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் பண்ணேன். ஆனால் அவரை கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லியிருக்கேன், கம்மி பண்ணி வச்சு நம்ம ஒர்க் பண்ணி வாங்கினார். அவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
Okay sir.
அதனால்
ஸோ இந்த இடத்துல நான் ப்ளே பண்ணும்போது எனக்கு பர்சனலாக ஹர்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, படமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேருந்து ஆரம்பிச்சு பண்ணி ரொம்ப ஃபீலாகவே கொண்டு போயிருப்பார். ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்.
ம்.
இது உதிரி பூக்கள், உங்களுக்கு முள்ளு மலரும், கடைசி விவசாயி, ஒரு கிடாயும் கருணமான, அதை மாதிரி இது ஒரு வெரைட்டியான ஒரு படமாக காலங்காலமாக நிற்கிற மாதிரி ஒரு படமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நான் ஆல்ரெடி லாரான்னு ஒரு படம் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே.
அப்புறம் அறுவடைன்னு ஒரு படம் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த கேரக்டரை கேட்ட உடனே அந்த மிக்ஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த கேரக்டர் நான் பண்ணேன்.
ட்ரைலர் பற்றி கண்டிப்பாக பேசணும். ரெண்டு விஷயங்கள் இருக்குது ட்ரைலரில். அதாவது என்னை வந்து ட்ரைலர் பார்க்க வச்சது வந்து ட்ரைலர்ஸில் அவ்வளோ டைலாக்ஸ் கிடையாது, ரொம்ப கட்ஸ் கிடையாது. பார்க்க வச்சது வந்து ஃப்ரேம்ஸு, இன்னொன்று வந்துட்டு அந்த மியூசிக், அதுதான் வந்துட்டு பார்க்கவே வச்சுது. ஸோ அது போக இன்னொரு விஷயம் ட்ரைலரில் எனக்கு டவுட் என்னன்னா, ட்ரைலர் ஃபுல்லாமே ஒரு மாதிரி ஃபேடான ஒரு டோனில் இருந்துச்சு. ரொம்ப பிரைட் டோனில் இல்லாமல் ஃபேடான ஒரு டோனில் இருந்துச்சு. இதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா?
இல்லை, அது ரீசன் அப்படின்னாலாம் நம்ம அது வைக்கல. இப்போ பேடாக்குன்னா அந்த நேட்டிவிட்டிக்கு அந்த கலரு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் கேமராமேன் தான் சூஸ் பண்ணி அதை நம்ம வைக்கணும்னு சொல்லி எப்படி வச்சோம்.
ம். ஓகே.
ஏன்னா ரொம்ப பிரைட்டாக இருந்தால் அந்த கிராமிய வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு இருக்க வேண்டாம், டிஜிட்டல் மாதிரி இருக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை நேட்டிவிட்டியாக அந்த கலர் டோனு அப்படி இருந்தால் நல்லாயிருக்குங்கிறதுக்காக தான் அதை.
ஸோ ஃப்ரேம்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிறப்போ நிறைய வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ரேம்ஸ்லாம் இருந்துச்சு.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த ஒயிடில் வந்து ஒரு ஃப்ரேம் வச்சுருப்பீங்க, அதில் இருந்துட்டு இடையில நிறைய நோட்டபிளான ஃப்ரேம்ஸ் இருந்துச்சு.
ம்.
அதெல்லாம் எப்படி சார் டிஸ்கஸ் பண்ணீங்க நீங்களும் சினிமாட்டோகிராஃபர்?
இல்லை, அது ஃபஸ்ட்டு என்னென்னா, நான் அது எங்கள் என்னோட சொந்த ஊர் தான் அது. அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் இருக்காங்க. கோபிச்செட்டிப்பாளையம்னா ரைட் ஹேண்ட் அங்கே ஒரு 2 நிலப்பகுதி இருக்குது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா க்ரீன் ஃபீல்டாக இருக்கும் ஃபுல்லாக. அந்த நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அந்த நாட்டாமை அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சூரிய வம்சம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் ஃபுல்லாக வந்து க்ரீன் ஃபீல்டாக இருக்கும்.
ம்.
ஸோ அதுவே நீங்கள் அந்த சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ட்ரை ஏரியாவாக இருக்கும், மானாவாரி நிலங்களாக இருக்கும். நான் சூஸ் பண்ணது அந்த மானாவாரி நிலங்கள் தான். அந்த நிலங்களை நாம் எப்படி காமிக்கணும்? இப்போ கிராம படம்னா அந்த நில ஒரு ஜாகிரபி, அந்த நிலத்தினுடைய மக்கள் எப்படி இருப்பாங்க, அந்த நிலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் அந்த நிலத்தை நம்ம எப்படி காமிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் ஒவ்வொரு இடமும் லொக்கேஷனை வந்து நாங்கள் தேடி பிடிச்சி அதை எப்படி மாதிரி காமிக்கணும் அப்படிங்கிறக்காக ஒவ்வொரு ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த ஒயிட்டில் இந்த மாதிரி டச் ஆங்கிள் அந்த மாதிரி ரஷ்யன் ஆங்கிள் இப்படியெல்லாம் நம்ம அதை காமிக்கணுங்கிறக்காக அதை நம்ம பிளான் பண்ணி தான் அந்த பண்ணணும்.
ம். ஓகே. ஓகே சார், இது உண்மை கதையா இல்லை
கண்டிப்பாக இது வந்து என் வாழ்க்கையில் நான் பார்த்த உண்மை எல்லாமே, சம்பவங்கள் எல்லாமே வந்து ட்ரூ தான், உண்மை கதை தான்.
இது உங்களோட கதையா அப்போ?
ஆமாம், இது என் கூட தான். நான் என் கதைன்னா நான் பார்த்த கதைகள் நான் அதை தொகுத்து வாழ்ந்துருக்கேன். அப்போ தொகுத்து கொடுத்து அதில் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேக்காக பண்ணியிருக்கேன், அவ்வளோ.
ஓகே. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ கதை கேட்கும் போதா இருக்கட்டும், நீங்கள் ப்ளே பண்ணும் போதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பார்ட் வந்துட்டு உங்களுக்கு பர்சனலாக ரொம்ப கனெக்ட் ஆயிருக்கும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
கிளைமேக்ஸ்ல வந்துட்டு சீன் சொல்ல விரும்பல, பட் நான் போய் நிற்பேன் அங்க வந்து சொல்லலாமாங்க சார்?
சொல்லுங்க. கண்டிப்பாக.
எந்த டைலாகுமே இருக்காது, ஜஸ்ட் எல்லாரும் அந்த ஐ கான்டாக்ட் அதுலயே நம்ம கடத்துவோம் என்ன விஷயம் அப்படிங்கிறது.
ஒரு சீனே ஃபுல்லாக வந்து டைலாக் இல்லாமையே போகும்.
ஓ!
அது வந்து எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இடத்துல ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஓ, இப்போ மூவி நம்ம ப்ரிவ்யூ பார்க்கும்போதும், நான் செட்ல நடிச்சதுக்கும் ப்ரிவ்யூல பார்க்கும்போதும் இன்னும் நல்லா சுவாரஸ்யமா போச்சு அந்த சீன். ஒரு டைலாக் வித்தவுட் டைலாக் அரௌண்ட் ஒரு 10 to 15 minutes எல்லாரும் ஐ கான்டாக்ட்லயே அந்த விஷயத்தை கடத்துவோம். அந்த ஒரு விஷயம் பர்சனலா எனக்கு இருந்துச்சு.
ம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வந்து ஏதாவது ஒரு சீன், பர்டிகுலரான சீன் நீங்க வந்துட்டு ப்ளே பண்ணும்போதோ இல்லை வந்து பார்க்கும்போதோ கண் கலங்கிருச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
ம். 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 ஏன்னா அவரு படத்துல அவருடைய கதாநாயகன் சொல்ற பரோட்டா முருகேஷ் சார் வந்து அவருடைய நியாயத்தை வந்து என்கிட்ட சொல்ல வருவாரு.
ஆமா. ம்.
அப்ப அவர் நான் ஜஸ்ட் ஒரு பஞ்ச் பண்ணிட்டு ஒரு டைலாக் பேசணும். அது நல்லா வரணுங்கிறதுக்காக அவர் இன்னும் என்ன நல்லா பஞ்ச் பண்ணுங்க, நல்லா பஞ்ச் பண்ண மாதிரி எனக்கு ரொம்ப மனசுக்கு கலங்கிட்டே இருந்தது. அவர் அந்த நேரத்தில் அவருக்கு நான் நன்றி சொல்லணும் அவருக்கு. ஏன்னா அந்த சீன்ல வந்து அந்த சீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா ஒரு கொடூரமான மனுஷனை நானே அந்த படத்துல பார்த்தேன். அதில் படத்தை பார்க்கும்போது ரொம்ப அவளை அடிச்சிட்டோமோ, ஒரு ஜஸ்ட்ல ஒரு 20 பஞ்ச் பக்கம் வாங்கியிருப்பாரு.
ஆ.
நல்லா வரணும் தான், நீங்க நல்லா பண்ணுங்க சார், பண்ணுங்க சார். நான் இருக்கிற ஹைட்டுக்கு அதுக்கும் அடிக்கும் போது கீழே விழுந்தார் அந்த சீன்ல.
அப்படியே அடிச்சிட்டீங்களா? ஓ!
ஆமா, ஜஸ்ட்ல நல்லா பஞ்ச் பண்ண சொன்னாரு. ஏன்னா அவர் வயசுல ரொம்ப பெரியவர், சீனியரு.
ஓ!
அவர் எனக்கு மனசு வருத்தமா படம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இது தெரியும். ஆனா நான் அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆள் இல்லை.
ஓகே. <laughs> இந்த மாதிரி ரூட்டடான கான்செப்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே எங்களுக்கு வந்து முருகேசன் சார் வந்துட்டு ஒரு மாதிரி ஆப்டா இருப்பாரு. எல்லா இதுக்குமே அவர் வந்து ஆப்டா இருப்பாரு. நீங்க வந்துட்டு கதை எழுதும் போதே இந்த இதுக்கு இதுதான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சூஸ் பண்ணிட்டீங்களா?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு கதை எழுதி முடிச்சிட்டேன். எழுதி முடிச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தர் சூஸ் பண்ணது எங்கள் ஊர்லேயே ஒருத்தரை சூஸ் பண்ணேன். பட் ஏன்னா அந்த நேட்டிவிட்டிக்கு அந்த நில சம்மந்தமான ஒரு அந்த ஃபேஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்காக எங்கள் ஊர்லேயே நான் ஒரு நிறைய பேச நிறைய தேடி அதில் ஒருத்தரை நான் சூஸ் பண்ணி அவங்கள ட்ரெயின் பண்ணேன்.
ம். ஆ.
ஆனால் அவங்கள பண்ணி அவங்களோட ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இன்னும் செமையாக இருக்கும்.
ம்.
அந்த ஸ்கின் டோனு அந்த ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து என்னடா அப்படியெல்லாம் கூட இருக்கிறாங்களா, இந்த மாதிரி எல்லாம் கூட மனிதர்கள் இருக்கிறாங்களா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டியான ஃபேஸ் தான் வருது. பட் என்ன ஒரே என்னன்னா அவர் ஃபிசிக்கலாக அவர்னால, ஏன்னா கிட்டத்தட்ட ஏஜ் 80 எப்படி வந்து நெருங்கிடுச்சு, அவர்னால ஓட முடியாது, அந்த சில விஷயங்களை பண்ண முடியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தவிர்க்கப்பட்டு சரி இது வந்து ஏன்னா ரெண்டாவது வந்து என்னதான் நம்ம வந்து இப்போ டைலாக் சொல்லி கொடுத்தாலும் அந்த ஃப்ளோவாக அவர்னால கண்டிப்பாக அந்த ஏஜில் அவர் பண்ணுவாங்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் அவருக்கு ட்ரெயின் கொடுத்தேன். எனக்கு ரொம்ப ஃப்ரேமில் ரொம்ப பிடிக்கும். ஆனால் முடியல, அந்த ஃபிசிக்கலாக அவர்னால அதை வந்து ஓடவோ இல்லை அந்த இது கிடாய் தூக்கிட்டு போகிறதோ ஓடுறது அதனால முடியாதுங்கிறனால சரி ஓகே ஒரு நம்ம தொழில் ரீதியாக இருக்கிற ஒரு நடிகர்களை நம்ம சூஸ் பண்ணி நடிக்க வச்சா நல்லா இருக்குங்கிறக்காக தான் சரி அப்போ தேடிட்டு இருக்கிற போது பரோட்டா முருகேசன் வந்து ஒரு ஸ்டில் பார்த்தேன்.
ம்.
அது நல்லா கிராமியாக கரெக்டாக இருந்தார். ஓகே இவரை சூஸ் பண்ணி நடிக்கலாம்னு சொல்லிட்டு அவரை வர வச்சு அவருக்கு ஒரு 4 நாள் வந்து ட்ரெயின் பண்ணி அதை நடிக்க வச்சாங்க.
இப்போ நல்ல பாடனோட கதையை பத்தி எங்களுக்கு சொன்னீங்க. ஒண்டி முனியோட கதையை பத்தி சொல்லுங்க சார்.
அதான் ஒண்டிமுனி அப்படிங்கிறது என்ன, அந்த கொங்கு வட்டாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த திருச்செங்கோடு, நாமக்கல், கோபிச்செட்டிப்பாளையம் இந்த மாதிரி அந்த கொங்கு பெல்ட்டில் எல்லா கிராமங்கள்லேயும் இந்த முனி இருக்கும், ஒண்டி முனி இருக்கும்.
ம்.
2 முனி இருக்கும். அது ஒன்று தனியாக சிங்கிளாக ஒரு முனி இருக்கும். அங்கே மேக்ஸிமம் எல்லா கிராம மக்களும் அது ஒரு சிறு தெய்வமாக அதை கும்பிட்டு வராங்க.
ம்.
அதனால தான் அதனோட அந்த கிராமத்தினோட ஐடென்டிஃபை தான் அந்த ஒண்டிமுனி.
ஓகே.
ஏன்னா ஒண்டிமுனினா அங்கே கிராமத்தினுடைய நம்பிக்கை என்னென்னா அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு. அப்போ நீங்கள் டே டைம்லேயே அது கூட 12 o'clock டே டைமில் கூட அங்கே போகக்கூடாது, அது ஏதாவது பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக போக மாட்டாங்க.
ஓ!
ஈவினிங் 6 மணிக்கு மேலே அந்த கோவிலுக்கு இருக்கிற நேரம் யாரும் போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அங்கே அவங்களுடைய நம்பிக்கை அது அது சக்தி வாய்ந்த எது வேணாலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் அந்த கிராம மக்களுடைய நம்பிக்கை தெய்வம் தான் அந்த ஒண்டிமுனி.
ஓகே. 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 இந்த ஆடு வந்து பலி குடுக்கறது தானே சார் இதோட கான்செப்ட்டே ஆக்சுவலா.
ஆமாம்
ஆடு பலி குடுக்கறது வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு இந்த மாரி பண்ணக்கூடாது அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
ஆமாம்.
அதெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆடு பலி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து என்ன, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் நம்பிக்கை தான். நம்ம வந்து அது ஏன் வந்து நீங்கள் நம்ம பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா அது வந்து அது எந்த முறையாக கொண்டு வந்தாங்கன்னா, சில பேர் நிறையா விருந்துங்கிறதே வந்து என்னென்னா நம்ம இருக்கிறவன் இல்லாதவங்களுக்கு போடணும், எல்லாத்தையும் சேர்ந்து சாப்பிடணுங்கிற ஒரு முறைக்குத்தான் அந்த விருந்து, அந்த கெடாயை கொண்டு வந்து வெட்டி எல்லாத்துக்கும் சமைச்சு போடணுங்கிறக்காக அதுலேருந்து மருவி தான் அது வந்து நம்ம வந்து தெய்வத்துக்கு பலி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை ரீதியாக வந்தது.
ம். ம். ம்.
அது அது பலி கொடுக்கறது இல்லை நம்ம வந்து அது ஆத்திகமாகவும் நாத்திகமாகவும் நம்ம போக தேவையில்லை.
ஓகே.
ஏன்னா இப்போ நான் வந்து நாத்திகனாவோ இல்லை நீங்கள் வந்து ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் உங்கள் பிரச்சனை கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் நல்லவங்களாங்கிறது தான் பிரச்சனை.
ம். ம்.
நல்லவங்களா இருந்தால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்போ என்னென்னா நம்ம வெட்டப்பட வேண்டியது என்னென்னா அது ஆடு கிடையாது.
ம்.
நம்ம சமூகத்துக்கு எதிராக்கிறவங்க, கருத்து வேறுபாக்கிறவங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் நம்ம அங்கே பலி கொடுக்கணும் அவங்க அப்படிங்கிறது தான் அந்த கதையோட தான்.
ஓகே. மேம் நீங்க சொல்லுங்க. ஸோ நெறைய அங்கேயே டிராவல் பண்ணியிருப்பீங்க. அந்த கிராமத்திலேயே, அந்த கொங்கு இது இடத்துலயே டிராவல் பண்ணியிருப்பீங்க. நீங்க பார்த்து வியந்த விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
கோபிச்செட்டிப்பாளையம்னாலே வயல்வெளி தான். என்னங்க சார்?
ஓகே.
ஃபுல்லாக நேச்சர் தான். ஆனால் எனக்கு அந்த ஊர் புதுசு. நான் கோயம்புத்தூர் மெயினில் இருக்கேன். ஸோ கோபிச்செட்டிப்பாளையம் போகும்போது நீங்கள் சுற்றி சுற்றி எங்கே போனாலும் காடு, தோட்டம், விவசாயம், மக்கள் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. வந்து வந்து அக்கா அக்கா என்ன பொண்ணு, எனக்கு ஈவன் ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணால் கூட அங்கே ரூரல் ஏரியா, பெருசாக டெய்லர் ஷாப் கூட இருக்காது. அங்கே நம்ம லோக்கலில் வேடிக்கை பார்க்க வருவாங்கல்ல மக்கள், அவங்க வந்து குடுமா குடுமா நான் கொண்டு போய் உனக்கு இது எனக்கு அதெல்லாம் அந்த அளவுக்கு அன்பா இன்னைக்கு யாரையும் பார்க்க முடியாது இல்லையா? ஸோ அப்போ அதெல்லாம் பண்ணும்போது பரவாயில்லையே இவ்வளோ அன்பா இருக்காங்களே நம்மக்கிட்ட, அதெல்லாம் அந்த மாதிரி மைன்யூட்டாக சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது.
ம். ஸோ செட்லயா இருக்கட்டும், நீங்க பண்ணும்போது வந்துட்டு இந்தந்த விஷயத்த மாத்திக்கணும் அப்படின்ற மாரி உங்களுக்கு ஏதாவது தோணியிருக்கா? சாரோட ஸ்கிரிப்ட்ட தாண்டி இத ஏன் நம்ம இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாரி உங்களுக்கு ஏதாவது தோணியிருக்கா?
ம். இல்ல, இல்ல. இது வந்து ரெகுலர் சினிமா இல்லாம அவர் ஒரு நேட்டிவிட்டி சினிமா அவர் பண்ணும்பொழுது அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண விரும்பல.
ம்.
என்னன்னா, இப்ப நான் படம் பண்ண நான்லாம் என்ன படம்லாம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது அதை மாதிரி இல்லாம ஒரு வாழ்வியல், ஒரு நல்ல படம்ன்ற வாழ்வியல வந்து அங்கிருந்த பண்ணையாடிகள் எப்படி வந்து அவங்களால எப்படி மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, அவங்களுடைய அந்த கேரக்டர் எப்படி இருக்குங்கிறத அவர் முன்னே சொல்லிட்டாரு. என்கிட்ட கதையை சொல்லும் பொழுது அந்த மீட்டரை விட்டு நான் அதிகமாக போகல.
எந்த இடத்துல சார் ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்துச்சு? ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு இந்த இடத்துல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்ற மாரி.
இல்லை, கஷ்டமாக இருக்குன்னா நான் வந்து கிளைமேக்ஸ் தான் ரொம்ப எனக்கு இதாச்சு கிட்டத்தட்ட.
ம். உங்களுக்கு பர்சனலா வந்துட்டு.
ஆமாம் ஆமாம். அதை எப்படி கொண்டுட்டு வர போகிறோம், கரெக்டாக அதை வந்து கனெக்ட் பண்ண முடியுமா பார்க்குறவங்களுக்கு அப்படிங்கிற போது என்ன, கிட்டத்தட்ட ஒரு 200 பேர்.
ம்.
ரெண்டாவது வந்து அந்த ஆடை வந்து கரெக்டான இடத்துல அதை அந்த பொசிஷனில் தனியாக நடிக்க வைக்கிறதா, தனியாக இது பண்ணுறதுங்கிறத வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ரொம்ப எவ்வளோ தூரம் நீங்கள் அது உண்மையாலுமே அது வந்து என்னென்னா ஒரு மனிதர்கள் மாதிரியே ஒரு ரியாக்ட் கொடுத்துருக்கும்.
ஓகே. ஆ.
ஏன்னா ஆடு விட்டு போகிற போது அவர் விட்டுட்டு போயிடுவார் வெட்டுறக்கு.
ஓ!
வெட்டுற போகிற போது பார்த்தீங்கன்னா அது திரும்பி பார்க்கும் அவரை, என்ன வெட்ட விட்டுட்டு போகிறையே அப்படின்னு.
ஆ.
அது எல்லாத்துக்குமே கனெக்ட் ஆகும் கண்டிப்பாக அந்த இடத்துல.
கர்ணன்ல வந்துட்டு மாரி செல்வராஜ் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. என்னன்னா வந்துட்டு அந்த தனுஷ் வந்து மேல போய் நிற்கும் போது அந்த கழுதை வந்துட்டு அதுவாவே வந்து நிற்கும் அப்படின்ற மாதிரி, அந்த ஃப்ரேம் வந்து நாங்க வந்துட்டு இது பண்ணவே இல்லை, அதுவா இயற்கையா அமைஞ்சது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஆ. ஆமாம்.
அந்த மாதிரி நம்ம படத்துல ஏதாவது நடந்திருக்கா?
இல்லை, அது உண்மையாலுமே ஆடு வந்து மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு வந்து அது அந்த அந்த மாதிரி ஆடு கிடச்சது எங்களுக்கு பெரிய கிஃப்ட் தான். என்னென்னா எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதனுடைய பொதுவான குணம் என்னென்னா, நம்மளை மனிதர்களை பார்த்தாவோ இது பண்ணாவோ மிரண்டு ஓடும், நம்ம கோஆப்ரேட் பண்ணாது, நம்ம வந்து தள்ளி ஓட தான் பார்க்கும் வழியா.
ம்.
இது அப்படி கிடையாது. நம்ம கூட என்ன நம்ம நடந்தால் நடக்கும், நம்ம நின்னா நின்றுக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு இடத்துல நான் ஒரு ஷார்ட் எடுத்து போட்டு ஆட்டை விட்டுட்டு நாங்கள் வந்து மானிட்டர் பாட்டுருக்கோம், அது திரும்பி வந்து எட்டி பார்க்குது மானிட்டரை.
<laughs>
அது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
ஓ!
அது அந்த அளவுக்கு அது கனெக்ட் ஆயிடுச்சு அது.
இந்த படத்துல எங்களை விட ஆடு நல்லாவே நடிச்சிருக்குது.
ஆமாம். ஆமாம், ஆமாம்.
அந்த கடைசியை நீங்க கிளைமேக்ஸ்ல பார்க்கும் பொழுது நாங்கெல்லாம் விட்டுப்பட்டு கிடப்போம்.
அது ஆமாம்.
அது அப்படியே வந்து எட்டி நின்று அந்த சின்ன பையனை அப்படியே பார்க்கும். அது நீங்க பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப இதாக இருந்தது, பரவாயில்லையா அது கூட நல்லா பண்ணியிருக்க நம்மளை விட அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்தது.
ம். நீங்க அநேகமா ஆடை இங்க கூட்டிட்டு வந்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஆமாம், ஆமாம்.
அந்த கோபிச்செட்டி பார்த்தா ஆடு நல்லா இருக்குது, நல்லா பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த படம் பார்த்துட்டு, ட்ரைலர் பார்த்துட்டோ இல்ல படம் பார்த்துட்டோ உங்ககிட்ட வந்துட்டு இந்த படம் வந்து இந்த சாயல்ல இருக்கு அப்படின்ற மாதிரி யாராவது சொன்னாங்களா?
நிறைய பேர் என்னென்னா கெடாயின் கரணிமனு மாதிரி இருக்கும் அந்த ஆடு ரிலேட்டடாக இருக்கிறதுனால சில பேர் அதை சொன்னாங்க. பட் படம் பார்த்தாங்க தெரியும், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ம். ஓகே.
அதனால் அது இது அது இது இது அது அதை விட குவைட்டான ஒரு ஆப்போசிட்டான கதை தான், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஓகே. ஸோ அந்த படத்தை வந்துட்டு மக்கள் வந்து வெளியே பார்த்துட்டு போகும்போது ஒரு சோசியல் மெசேஜ் வந்து கன்வே பண்ற மாதிரி இருக்குமா, இல்ல ஒரு இம்பாக்டை வந்து அவங்களுக்கு கிரியேட் பண்ண மாதிரி இருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக ரெண்டுமே கலந்து தான் இருக்கும்.
ம்.
சோசியல் இதுவும் இருக்கும், அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நெகிழ்வான ஒரு இதுவும் அவங்களுக்கு கண்டிப்பாக கனெக்ட் ஆகுது.
ம். ஓகே மேம், உங்களோட ஒப்பீனியன் இதை பத்தி?
இந்த படம் வந்து மக்களுக்கு ஒரு இம்பேக்டான மூவியா இருக்கும்.
ஓகே.
எல்லா தரப்பு மக்களும் பார்க்கக்கூடிய ஒரு படம். கண்டிப்பா எல்லாரும் வந்து தியேட்டர்ல பார்க்கணும். வெளியே போகும்போது ஒரு ஃபீல் குட் மூவி மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஆமா.
ஓகே. ஓகே. நீங்க சொல்லுங்க சார் அதே ஒப்பீனியன்.
இந்த படம் வந்து ஒரு கம்ப்ளீட் திருப்தியான படம் தான். ஏன்னா கதை கேட்ட உடனே இந்த படத்தை நம்ம நடிக்கணும்னு அவர் என்ன சூஸ் பண்ணலை.
ம்.
நான் பல முறை படம் எடுத்து போய் தான் அந்த படத்தை வாய்ப்பு நான் பெற்றேன். இந்த படம் கதை சொன்னேன்னு எனக்கு இது தெரியும். எனக்கு இந்த படம் உதிரி பூக்கள், முள்ளு மலரும், இப்படி ஒரு வரிசையிலேருந்து ஒரு தரமான படமாக இருக்கும். இந்த படத்தில் நம்ம எந்த ஒரு கேரக்டராக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக அந்த படத்தில் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணேன். படம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. ஓகே, ரொம்ப thank you.
ஓகே.
எல்லாம் தேட்டரில் வந்து அந்த படத்தை பார்க்கணும்.
ஓகே சார், கண்டிப்பா.
Thank you,
ஸோ OndimuniyumNallapadanum படம் வெற்றி பெறதுக்கு Behind Talkies சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கோம். Thank you sir.
thank you, thank you so much.
okay, ரொம்ப நன்றி.
Thanks. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.